Hello friends, welcome. நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப அருமையான ஒரு எழுபத்தி அஞ்சு சென்ட் தென்னந்தோப்பு. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா கிணத்துக்கடவு ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், அருமையான ரெட் சாயில் லேண்டு, பிஏபி பாசன வசதி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் நிறைய பேர் சரிங்களா கேட்குற மாதிரியே தனி கிணறு தனி சர்வீஸோட இந்த பூமி நம்மளுக்கு வந்துடும். இந்த பூமிக்கு தடம் வழி தார் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் பொதுத்தடத்தில் வரணும். ஸோ தடம் வழி எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. சுற்றியும் வீடு இருக்குது சரிங்களா. வீடு இருக்கிற இடத்துல தான் நம்ம இந்த பூமி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த பொதுத்தடம் நம்ம லேண்டோட முடியாது, நம்ம லேண்ட்லேருந்தும் கண்டினியூஸாக போகும் சரிங்களா. அடுத்த தார் ரோடு வரைக்கும் போகும். அதனால் இந்த தடம் வழி எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. தென்னை மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா இருபது வயசு ஆச்சுங்க. நல்ல காப்புத்திறனோட அருமையான நாட்டு மரங்களோட இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை பொறுத்தளவு உடனடியாக சேல் ஆயிருங்க. கண்டிப்பாக இன்றைக்கி சென்ட்டு ஒன்றரை ஒன்னேகால் இந்த மாதிரி போயிட்டுருக்கிற நிலமையில நமக்கு இந்த எழுபத்தி அஞ்சு சென்ட்டு அறுபது லட்சம் ஃபைனலாக ஓனர் கேட்குறாரு. கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த பூமி பிடிக்கும். கால் பண்ணுங்கள் சீக்கிரமாக.